பிரபல தமிழ் நடிகரான மதன் பாபு அவர்கள் நேற்றைய தினம் காலமானார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இவர் கடந்த சில நாட்களாகவே கடுமையாக புற்றுநோய்க்கு எதிராக போராடி வந்துள்ளார். கிட்டத்தட்ட 600 படங்களுக்கு மேல் நடித்திருக்கும் இவர் தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தையும் பிடித்துவிட்டார். இவரின் அடையாளம் என்பது இவரின் சிரிப்பு தாங்க. அதுவும் எத்தனை வயதானாலும் இவர் பார்ப்பதற்கு மிகவும் இளமையாகவே எப்போதும் தோன்றக்கூடியவர். அந்தளவுக்கு உடல் ஆரோக்கியத்திலும் எப்போதும் கவனம் செலுத்துபவர். அப்படியிருந்தும் கூட இவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டு இவரது உயிர் இப்போது பிரிந்துள்ளது. இந்த புற்றுநோய் பாதிக்கப்பட்டு வெகு நாட்களாக இவர் கடுமையான வலிகளை அனுபவித்து வந்ததாகவும் இவர் இறக்கும்போது கூட கடுமையான வலிகளை அனுபவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இவர் இறக்கும்போது இவருக்கு வயது 71. ஆனால் பார்ப்பதற்கு அந்தளவுக்கு வயதானவர் போல் தோற்றமளிக்க மாட்டார். எப்போதும் இளமையாகவே காணப்பட்டார். 1953வது வருடத்தில் பிறந்த இவர் விபரம் தெரிந்ததில் இருந்தே சினிமாவில் ஆர்வம் காட்டி வந்தார். அதுவும் இவர் முதல் முதலாக நடிப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை. இவர் இசைக்கலைஞராகத்தான் சினிமா உலகில் செயல்பட இருந்தார். அதுவும் இவரை காமெடியனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் தான் பலருக்கும் இவரை பற்றி தெரியும். ஆனால் இவர் மிக சிறந்த இசையமைப்பாளர். அதிலும் இவரை பற்றி பலரும் அறிந்திராத செய்தி என்னவென்றால், இசை புயல் AR ரகுமானுக்கு குருவே இவர்தாங்க. ஆமாங்க, 1980 மற்றும் 90 காலகட்டத்தில் AR ரகுமானுக்கு இசையை கற்றுக் கொடுத்ததே இவர்தான். இவருடைய இசை கச்சேரிகளில் AR Rahman ஆரம்பத்தில் கலந்து கொண்டு இவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டதாக AR ரகுமானே நிறைய பேட்டிகளில் கூறியிருக்கிறார். அதாவது, என்னுடைய இசை பயணத்தில் மதன் பாபு எனக்கு குருவாக திகழ்ந்தவர் என்று AR Rahman அடிக்கடி கூறியிருக்கிறார். அந்தளவுக்கு இசையில் வல்லமை படைத்தவர் மதன் பாபு. இசையவே மூச்சாக கருதி ஆரம்பத்தில் இசை வாழ்க்கையில் மூழ்கி கிடந்தவர்தான் இவர். மேலும் இதில் பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும் மற்றொரு செய்தி என்னவென்றால், இவர் இசையமைத்த பாடல்கள் சினிமாவில் புகழ்பெற்ற பாடல்களாக மாறியிருக்கிறது. ஆனால் இவருக்கு அதற்கான உரிமை கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதாவது இவர் நாடகங்கள், விளம்பரங்கள், மேடை நிகழ்ச்சிகள் என்று பல இடங்களில் இவராக சில பாடல்களை உருவாக்கியிருக்கிறார். ஆனால் அந்த பாடல்களை இவரால் சினிமாவில் பயன்படுத்த முடியவில்லை. அதே சமயம் இவர் இசையமைத்த காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் பிரபலமாக இருந்த இசையமைப்பாளர்கள் ஒரு சிலர் இவரின் நாடக பாடல்களையும் விளம்பர பாடல்களையும் எடுத்து தங்கள் படங்களுக்கு தாங்களே இசையமைத்தது போல இசையமைத்து புகழின் உச்சத்துக்கு வந்ததாகவும் தகவல்கள் இருக்கிறது. அந்தளவுக்கு இசையில் திறமை வாய்ந்தவர்தான் இந்த மதன் பாபு. இன்னும் ஓரிரு வருடங்கள் இசையில் முயற்சி செய்திருந்தால் இவர் கண்டிப்பாக இளையராஜா அளவுக்கு கூட தமிழ் சினிமாவில் புகழை அடைந்திருப்பார் என்றும் ஒரு சிலர் கூறுகின்றனர். ஆனால் அந்தளவுக்கு ஒரு நிலையான இடத்தை இசையில் தொடுவதற்கு முன்பாகவே இவரின் வறுமை என்பது இவரை நடிகனாக மாற்றியது. ஆமாங்க, இசையில் சாதிக்க வேண்டும் என்று நினைத்த இவருக்கு வறுமை என்பது அந்த காலத்தில் சுத்தி சுத்தி அடித்துள்ளது. இதனால் தற்காலிகமாக இசை அமைப்பதை விட்டுவிட்டு சினிமாவில் சின்ன சின்ன வேடங்களில் நடிக்க சென்றார். பின்னர் அப்படியே அதற்கு பழகியும் விட்டார். இசையமைப்பதை காட்டிலும் இப்படி நடிப்பதால் இவருக்கு கூடுதல் பணம் கிடைத்திருக்கிறது. அதன் பிறகு இசையை விட்டுவிட்டு நடிகனாக மட்டுமே வாழ்க்கையை தொடங்கிவிட்டார். அது மட்டுமில்லாமல் இசை புயல் ஏ.ஆர். ரகுமானுக்கு இசையில் நிறைய யுக்திகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார் இவர். இவரிடம் ஏ.ஆர். ரகுமான் இசையை கற்றுக்கொண்டிருக்கும் போது நிறைய தவறுகளை ஏ.ஆர். ரகுமான் செய்வாராம். ஆனால் அப்போதும் கோபம் ஏற்படாமல் ஏ.ஆர். ரகுமானுக்கு பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறாராம் இவர். மேலும் இவர் இசையமைத்த ஒரு சில முக்கியமான பாடல்களை இளையராஜா கூட படங்களில் இசையமைத்து புகழ் பெற்றதாகவும் கூட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் அது எந்தளவுக்கு உண்மை என்பதும் தெரியவில்லை. ஆக மொத்தம் இவரை பற்றிய அறியாத பலரும் இவர் ஒரு குணச்சித்திர நடிகர், காமெடி நடிகர் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது தமிழ் சினிமாவின் சரித்திரம் படைத்த இசையமைப்பாளர்களான இளையராஜா மற்றும் ஏ.ஆர். ரகுமானுக்கு வாழ்க்கை கொடுத்தவரே இவர்தான் என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இவருடைய இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி தான். பிறகுதான் சினிமாவிற்காக மதன் பாபு என்று இவரது பெயரை மாற்றிக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் சமீப காலங்களில் கூட, அதாவது ஒரு சில வருடங்களுக்கு முன்பு கூட இவருடைய மனைவி சுசிலாவுடன் இவர் யூடியூப் சேனல்களில் நேர்காணலும் கொடுத்திருக்கிறார். இவருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் சினிமாவில் முகம் காட்டவில்லை. இவர் மட்டும்தான் சினிமாவில் பிரபலமாக இருந்தாரே தவிர இவரது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் அந்தளவுக்கு சினிமாவில் முகம் காட்டவில்லை. மேலும் இவருடைய நடிப்பில் புகழ்பெற்ற படங்கள் வரிசையில் சதி லீலாவதி, தேவர் மகன், ஃப்ரெண்ட்ஸ், தென்னாலி, எதிர்நீச்சல் போன்ற படங்களும் இவருக்கான அடையாளத்தை மேலும் மேலும் அதிகரிக்க செய்தது. அதிலும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் இதோ வந்துட்டேன் என்று காமெடி சீனில் இவர் கூறிய அந்த ஒரு வார்த்தை என்பது இப்போதும் எப்போதும் மறக்க முடியாத காமெடியாக மாறிவிட்டது. அது மட்டுமில்லாமல் சில வருடங்களுக்கு முன்பு சன் டிவியில் பிரபல நிகழ்ச்சியான அசத்தப்போவது யாரு நிகழ்ச்சியில் ஜட்ஜாகவும் செயல்பட்டார். இந்த நிகழ்ச்சியில் இவரது பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியமாக அமைந்தது.
மேலும் என்னதான் இவர் இப்போது வசதியாக வாழ்ந்து இறந்திருந்தாலும் இவருக்கு வறுமை என்ற ஒன்று இல்லை என்றால், அதாவது பண கஷ்டம் இல்லை என்றால் இவரது நிலைமை என்பது இப்போது இப்படி இருந்திருக்காது. கண்டிப்பாக AR Rahman, Ilaiyaraaja போன்ற முக்கியமான இசையமைப்பாளர்களில் ஒருவராகவும் இவர் இருந்திருக்கலாம். ஆகவே இவருடைய இந்த ஒரு மரணம் என்பதற்கு காரணம் என்பது நேரடியாக வறுமை என்று கூற முடியவில்லை என்றாலும் மறைமுகமாக அதுவும் ஒரு காரணம்தான். அது மட்டுமில்லாமல் இவருக்கு எந்தவிதமான புற்றுநோய் என்ற தகவலும் வெளியாகவில்லை. இவருக்கு வசதி வாய்ப்புகள் நிறைய இருந்திருந்தால் கண்டிப்பாக இவருடைய புற்றுநோயை சரி செய்திருக்கலாம் என்ற விவாதங்களும் எழுந்து வருகிறது. ஏனென்றால் புற்றுநோய் ஏற்பட்டு கன்னட நடிகர்கள் ஒரு சிலர் கோடி கோடியாக செலவழித்து புற்றுநோயிலிருந்து விடுபட்டு வந்துள்ளனர். ஆக அப்படி பார்க்கையில் இவரிடம் தேவையான அளவு பணம் இருந்திருந்தால் இவருடைய புற்றுநோயையும் இவர் குணப்படுத்தியிருக்க முடியுமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஏனென்றால் இவருக்கு என்னதான் 71 வயது ஆகின்றது என்று கூறினாலும் கூட அதை யாராவது இப்படி சொன்னால்தான் தெரியும். அந்தளவுக்கு இவரது உடலை இவர் மிகச் சரியாக பராமரித்து வந்துள்ளார். அப்படி இருக்கும்போது இவருக்கு ஏற்பட்ட புற்றுநோய்க்கு சரியான முறையில் நிறைய பணம் செலவழித்து சிகிச்சை எடுத்திருந்தால் இவரை கண்டிப்பாக காப்பாற்றி இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அண்மையில் கூட அசத்தப்போவது யாரு நிகழ்ச்சி மூலமாக பிரபலமடைந்த கோவை குணா என்பவர் மரணமடைந்த போது கோவை குணா குறித்து நிறைய விஷயங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வந்தார் மதன் பாபு. தீய பழக்கங்களை தவிர்த்து விடுங்கள், அப்படி தீய பழக்கங்களை தொடர்ந்தால் இது போன்ற வயது குறைவான மரணங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்று கோவை குணாவின் மரணத்தை குறிப்பிட்டு பலருக்கும் அறிவுரை வழங்கியிருந்தார் இவர். ஆகவே என்னதான் இவர் சினிமா உலகில் இருந்தாலும் காசுக்காக நடித்தோம் புகழ் பெற்றோம் என்று இருந்து விடாமல் முக்கியமான ஒரு சில விஷயங்களில் சமூகத்திற்கும் தேவையான கருத்துக்களையும் இவர் கூறியிருக்கிறார். அதற்கு ஒரு உதாரணம்தான் கோவை குணாவின் மரணத்தின் போது பலருக்கும் தீய பழக்கங்களிலிருந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும்படி இவருடைய சமூக வலைதள பேட்டிகள் அமைந்திருந்தது. ஆக மொத்தம் இவர் இருக்கும் வரை தமிழக மக்களாகிய நம்மை சிரிக்க வைத்து கொண்டாட வைத்து விட்டார். ஆக இப்போது இவர் நம்மை விட்டு விடைபெறும்போது இவரது ஆத்மா சாந்தியடைய மறக்காமல் நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம்.